இளம் வயதிலேயே இலக்கியத்தின் வாசனை அறிந்த கவிஞர் மலர்விழி தி.ப.செழியன் அவர்களின் முதல் படைப்பான நிலவாற்றுப்படை கவிதை நூலை தலைமையுரையாற்றி வெளியீடு செய்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் என மஇகா தேசிய துணைத் தலைவர் சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ எம். சரவணன் கூறினார். புது கவிதையின் வழியில் தன்னுடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் நயமாக பின்னி எழுதும் இவரின் கவிதை திறன் பாராட்டுக்குரியது என்றார். நிலவாற்றுப்படை எனும் தலைப்பே வித்தியாசமாக இருந்தது. மலர்விழியின் கவிதைகளில் சொற்களின் கையாடலும் கருத்துகளும் ஆழ்மனதின் அழுத்தங்களும் அற்புதமாக வெளிப்பட்டன என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ டாக்டர் சரவணன் புகழாரம் சூட்டினார். இந்நூல் வெளியீட்டு விழாவில் தென்றல் வானம்பாடி ஆசிரியர் வித்யாசாகர், மலேசிய எழுத்தாளர் சங்கத்தின் முன்னாள் தேசிய தலைவர் ஞான சைமன், வழக்கறிஞர் மதியழகன் ஆகியோருடன் நாட்டின் மூத்த இலக்கிய படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு நூலை வாங்கி ஆதரவு அளித்தனர்.
முதுமை வந்ததுக்கு அப்புறம் வித்தியாசங்க, ஒரு நாள் கழிவது ஒரு யுகம் கழிவது போல. முதுமை வரும்போது அதை படிச்சீங்கன்னா முதுமைக்கு நம்ம தயார்படுத்தும். முதுமை என்பது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆறாவது விரல். இந்த ஆறாவது விரல் இருக்கிறத நம்ம ரொம்ப காலமா ஏமாத்தி இருந்தாங்க. இது அதிர்ஷ்டமான விரல், அது ஆறு போல ஒரு பேர் வச்சிருவாங்க ஆறாவது விரல். இந்த ஆறாவது விரல்ல ஒரு தயிர் கூட முடியாது இந்த விரல். ஆறாவது விரல் வச்சு என்ன செய்ய முடியும்? கையில ஒரு குளோப் போட முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு இடைஞ்சலா தேவையில்லாத ஒரு பொருள் தான் ஆறாவது விரல். முதுமை என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆறாவது விரல். முன்பெல்லாம் வீடுகளில் பிள்ளைகள் பாட்டி தாத்தாவோட வளர்ந்தாங்க. இப்ப 3-4 வயசுக்கு மேல எந்த பிள்ளையும் யாரோடும் வளராது, ஹெட்போனை தவிர. சோறு கொடுக்கும் போது ஹெட்போனை வச்சாதான் சாப்பிடுது, இல்லைன்னு சாப்பிடாது. ஆக முதுமை என்பது நம்முடைய பிள்ளைகள் கூட நம்மோடு பேச முடியாத ஒரு காலம். இந்த விஞ்ஞான வளர்ச்சியில நம்முடைய பிள்ளைகளும் நாம உட்கார்ந்து பேசுறது கூட எந்த விஷயமும் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி முதுமை வந்ததுக்கு அப்புறம் பிள்ளைகள் நம்மகிட்ட பேச போற பயத்துல வந்து, அப்பா சாப்பிட்டீங்களா, அம்மா சாப்பிட்டீங்களா, முன்ன மாதிரி நீங்க படியில இறங்காதீங்க, எதுக்கு மேல பெரிய ரூம்ல இருக்கிறீங்க, கீழே சோறு மாதிரி சின்ன ரூம் இருக்கு, அங்க வந்துருங்க. இதெல்லாம் முதுமையில நடக்கும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.